கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த போரதீவுப்பற்று பிரதேசத்தில் கடின பந்தினை அறிமுகப்படுத்தி
வெல்லாவெளி பிரதேசத்தில் கடினப்பந்து கிரிக்கெட் அணி அங்குரார்ப்பணம் செய்து வைப்பு. போரதீவு பற்று பிரதேசத்தில் இதுவரை கடினப்பந்து கிரிக்கெட் அணியானது காணப்படாத நிலையில் குறித்த பிரதேசத்தை மையப்படுத்தியதாக கடினப்பந்து கிரிக்கெட் அணி ஒன்றை உருவாக்கும் முயற்சியின் ஒரு அங்கமாக 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான கடினப்பந்து கிரிக்கெட் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருந்ததோடு அப்பிரதேசத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் கடினப்பந்து கிரிக்கெட் அணியும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூவாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குறித்த அணியை தலைமை தாங்கி வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றுள்ள வெல்லாவெளி சக்தி விளையாட்டுக் கழக நிர்வாகிகளிடம் மேற்படி உபகரணங்களை கையளித்திருந்தார். விளையாட்டுத்துறை சார்ந்து காணப்படும் வளப்பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்து இளைஞர் யுவதிகளுக்கு விளையாட்டுத்துறை சார்ந்த ஆர்வத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக உடல் வலுவாக்கமும் தேக ஆரோக்கியமும் மிக்க இளைய சமுதாயத்தை உருவாக்குவதோடு திறமை மிக்க வீரர்களை இனம் கண்டு தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனும் ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் தூரநோக்கு சிந்தனைக்கு அமைய விளையாட்டு மைதானங்கள் புனரமைக்கப்பட்டு வருவதோடு மைதானங்களுக்கான மின்னொளி கட்டமைப்பு வசதிகளும் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. அத்தோடு விளையாட்டுக் கழகங்களுக்கான உபகரணங்களும் பெற்றுக் கொடுக்கப்பட்டு வருவதோடு புதிய சம்மேளனங்கள் உருவாக்கம் உள்ளிட்ட நிர்வாக ரீதியான முன்னெடுப்புகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக வெல்லாவெளி பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கடினப்பந்து கிரிக்கெட் அணியானது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருந்ததோடு கடினப்பந்து உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் போரதீவு பற்று பிரதேச குழு செயலாளர் கோபாலன் பிரசாத், கட்சியின் பிரதேச குழு இளைஞரணி செயலாளர் சஞ்சீவன் உட்பட விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், விளையாட்டு வீரர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கௌரவ கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த போரதீவுப்பற்று பிரதேசத்தில் கடின பந்தினை அறிமுகப்படுத்தி இதனூடாக மாவட்ட தேசிய ரீதியில் இங்கிருக்கின்ற கிரிக்கெட் ஆடுகின்ற இளைஞர்கள் தேசிய ரீதியிலும் தேசிய அணியிலும் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக போரதீவுப்பற்று பிரதேசத்தில் இருக்கின்ற எல்லா விளையாட்டுக் கழகங்களையும் ஒன்றிணைத்து இந்த கடின பந்தினை விளையாடுவதற்கான உபகரணங்கள் இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, மாவட்ட கிரிக்கெட் சம்மேளனத்துடன் இணைந்து இதனை ஏற்பாடு செய்வதற்கும் இதற்கான பயிற்சிகள் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை கட்டாயம் ஒழுங்குபடுத்தி தருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக எதிர்வரும் வாரம் இதனை நீங்கள் ஆரம்பிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுங்கள். பயிற்சியாளர் ஒருவரும் அதே போன்று மாவட்ட ரீதியாக நீங்கள் பதிவு செய்யப்பட்டு விளையாடுவதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கின்றோம். என்றால் ஒரே மென்பந்தை விளையாடுவதனூடாக நான் நினைக்கிறேன் மாவட்டத்துக்குள்ள போட்டியில் கலந்து கொள்ளலாம், ஏனைய போட்டிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பில்லை. கடின பந்து என்பது இன்று கிரிக்கெட் விளையாட்டு என்பது இன்று எல்லோரையும் கவர்ந்துள்ளது. சிறுவர் முதல் மகளிர் வரை விளையாடுகின்ற ஒரு விளையாட்டாக மாறி இருக்கின்றது. கிரிக்கெட் ஒரு தொழில்துறையாகவும் மாறி இருக்கு, வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கிற துறையாக மாறி. என்றால் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுவதற்கு இப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளை விளையாட்டுத் துறைக்கு அனுப்புவதே இல்லை. எல்லோரும் படிங்கள் படிங்கள் என்று புத்தக பூஜையில மாற்றுவார்கள். ஆனால் விளையாட்டில் ஆர்வம் காட்டுகின்ற போதுதான் அந்த இளைஞர் சமூகம் தலைநிமிர்ந்த சமூகமாக மாற முடியும். ஆகவே விளையாட்டை விளையாட்டாக விளையாட வேண்டும். விளையாட்டின் மூலம் வருமானத்தை பெறுவதுடன் சமூகத்தில் வலுவான நிலைமையை ஏற்படுத்துவதற்கு மாவட்டத்திலும் குறிப்பாக போரதீவுப்பற்று பிரதேசத்திற்கும் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனைத்து துறைகளிலும் நாங்கள் கல்வி, கலை, கலாச்சாரம் என்கின்ற துறைகளோடு விளையாட்டுத் துறையிலும் இலைமறை காய்களாக இருக்கின்ற இளைஞர்களை சமூகத்திற்குள் அடையாளப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கோடு இது வழங்கப்படுகின்றது. ஆகவே இதனை சரியாக முறையாக பயன்படுத்தும் நம்பிக்கையுடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.